நமஸ்காரம். இன்னையோட proverb, sleep with a dream, wake up with a purpose, live with actions. பியூட்டிஃபுல்ங்க. இது கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் பண்ணுறோமா அப்படின்னு கேள்வி கேட்டேன்னா சில பேர் ஆமாம்பா, சில பேர் இல்லைம்பா, சில பேர் எனக்கு தெரியலையே அப்படிம்பா. ஸோ இந்த கேட்டகரிஸ் எப்படி வேணால் இருக்கும், பல ரகங்கள் இருக்கும். சில பேருக்கு ட்ரீம் பண்ணுவாளே வழியே, பட் அது வந்து அவள் நிஜமாக ஆக்கிறதுக்கு அவள் முயற்சிக்க மாட்டாள். இல்லைன்னா முயற்சிகள் இருக்காது, opportunities will not be available. So பல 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 ரீசன்ஸ் இருக்கலாம். பட் இது மூணுமே சாத்தியம் அப்படின்னு நான் சொல்கிறேன். எப்படி அப்படின்னு கேட்டேன்னா, இந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் வந்து கற்றுண்டு நீங்கள் பிரயோகம் பண்ண ஆரம்பிச்சேன்னா, yes, you will sleep with a dream, wake up with purpose and live with actions. மூணும் பிரயோகம் ஈஸியாக பண்ணலாங்க. சரி, நான் ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். நீங்கள் அது வந்து ஆமாவா இல்லையா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Number 1, sleep with dreams. Dreams, first of all, ட்ரீம்னாலே என்னது முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கனவு, ட்ரீம், நம்ம வந்து ட்ரீம்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். சில பேருக்கு வந்து பல பல ஆசைகள்லாம் இருக்கும். ஆசைகள் தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நிஜமாக ஆன மாதிரி நம்ம கனவு காண்றோம். ஆசைகள் தாங்க. இப்போ வந்து சில பேருக்கு வந்து ஒரு பெரிய பங்களாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஆசை இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஒரு பங்களாவில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு அவள் நினச்சிக்கிறா. அப்போ நான் நினைக்கிறது என்ன ஆகும், உள் ஆழ் மனசுக்குள்ளே போய் அதை வந்து நடந்த மாதிரி அவள் கனவு காண்றான். அதுக்கப்புறம் ஒரு நல்ல வேலையில் வேலை கிடச்சி நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 பேர், ஒரு 100 பேரை நம்ம வந்து அதிகாரம் பண்ணுற மாதிரி, அதாவது நம்ம சம்பளம் கொடுத்து அவளெல்லாம் ஊக்குவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல வேலையில் இருக்கா. அதுக்கப்புறம் வந்து ஃப்ளைட்டில் போனதே இல்லை, நான் இங்கேருந்து ஃப்ளைட்டில் போகிறேன். ஸோ இந்த மாதிரி பல பல சின்ன சின்ன கவலை, இது ட்ரீம்ஸாக இருக்கலாம், பெரிய பெரிய ட்ரீம்ஸாக இருக்கலாம், ஆசைகள் எவ்வளோ வேணா இருக்கலாம். ஸோ அதுதான் கனவுகளாக மாறுறது. இப்போது கனவுகளாக வந்தாச்சு. பட் அதை வந்து நம்ம நிஜமாக ஆக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஆசைப்பட்டுட்டோம். இப்போ ஒரு பெரிய பங்களோவில் இருக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டுட்டோம். அது தவறு கிடையாது. நம்ம ஆசைப்படுறது ரொம்ப நியாயமானது. ஒரு நல்ல வேலையில் இருக்கணும், நல்ல ஃப்ளைட்டில் அடிக்கடி போகணும் அப்படின்னு இதெல்லாம் குட்டி குட்டி ஆசைகள்லாம் ஆசைப்படுறது ரொம்ப நியாயமானது. இப்போது அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், அதை நிஜமாக ஆக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான செயல்பாடுகள்லாம் நம்ம பண்ணணும். அப்போது வேக்கப் வித் பர்பஸ். அப்போது இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து கனவு காண்றது என்னென்னா, ஒரு பெரிய பங்களோவில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கனவு காண்றல் அப்படின்னே வச்சுப்போம். நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5 வயசுலேயோ இல்லை 20 வயசுலையோ நீங்கள் இந்த மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா இப்போது நீங்கள் கனவு காண்றது வந்து நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு போனாங்க. அந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னா அந்த கனவை வந்து நிஜமாக்குறதுக்கு எனக்கு உகந்ததா, அந்த கனவு எனக்கானதா அப்படிங்கிறத நாங்கள் வந்து அதை வந்து ஃபில்டர் பண்ணிடுவோம். சில பேர் வந்து குருவி தலையில பனங்கள் வைக்கிற மாதிரின்னு சொல்கிற மாதிரி விரலுக்கேற்ற வீக்கம். ஸோ எனக்கு எது அதுதான் நான் கனவு காணணும். ஆசைகள் வந்து எல்லாருக்கும் நியூட்ரல், எல்லாருக்கும் ஆசைகள் என்ன வேணா இருக்கலாம். பட் அந்த ஆசை அடையிறதுக்கு என்னால் நான் உகந்தவளா, ஆம் ஐ டிசர்விங் பர்சன் அப்படிங்கிறத வந்து நாங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நாங்கள் அதை மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு, ஒருவேளை அந்த மேனிஃபெஸ்டேஷனில் எங்களுக்கு அது பாசிட்டிவான ரிப்ளையாக வந்தது அப்படின்னா அதுக்கு உண்டான முயற்சிகள் நாங்கள் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், மேனிஃபெஸ்டேஷன்னா எப்படி பண்ணுறது அப்படின்னு. ஸோ அதுக்கு வந்து பல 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 ரகங்கள் இருக்குது. பல அந்த 5 எலிமெண்ட்டு வச்சே நாங்கள் ஒவ்வொன்றுத்தையும் ஒரு ஒரு விதமாக பல பல விதங்களாக பண்ணுவோம். அது நீங்கள் தனிப்பட்ட முறையில் என்ன கேட்டேன்னா நான் கண்டிப்பாக கைட் பண்ணுவேன். ஸோ இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு நமக்கு பாசிட்டிவான ரிப்ளை வந்துருத்து அப்படின்னா அப்போது வேக்கப் வித் பர்பஸ். இப்போது வீடு பற்றி நம்ம கனவு கண்டுட்டோம். ஸோ மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டோம். அது ஆமாம், நீ உனக்கானது தான், நீ கனவு காண்றது உனக்கு சரியானது தான் அப்படின்னு பாசிட்டிவாக ரிப்ளை வந்துருது. அப்போது வேக்கப் வித் பர்பஸ். அப்போ என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும். ஏன்னா நீங்கள் ஆனது 20 வயசில் நீங்கள் கனவு கண்டிருக்கீள், இல்லைன்னா 5 வயசில் கனவு கண்டிருக்கீள். அப்போ அந்த 5 வயசு கனவு காண்றதை வந்து நீங்கள் வந்து நிஜமாகணும்னா லாங்கர் டேஸ். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும். நல்லா படிச்சுட்டு நல்ல மார்க்ஸ் எல்லாம் வாங்கி நல்ல வேலைக்கு போகணும். அப்போ அந்த நல்ல வேலைக்கு போனதுக்கப்புறம் நம்ம வந்து நல்ல ஒரு கை நிறைய சம்பாத்தியம் வந்திருக்கும். அப்போ அந்த சம்பாத்தியம் வந்தபோது நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ ஒரு லோன் வாங்குறதுனாலும் சரி, இல்லைன்னா நம்ம வந்து எதுவானாலும் உங்களுக்கு ஒரு ஹோல்டு இருக்குது, ஒரு படிப்பு இருக்குது, ஒரு நல்ல வேலை இருக்குது, நல்ல ஒரு சம்பளம் இருக்குது. ஸோ இந்த ஹோல்டெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வந்து எஸ்டிமேஷன் போடணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு லோன் வாங்குகிறோம், இதுதான் வந்து இப்போ இந்த பட்ஜெட்டில் நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா இப்போ இந்த லோனுக்கு இவ்வளோ கட்ட வேண்டி வரும். அப்போ இவ்வளோ கட்ட வேண்டி வரும்னா what is there in my hand? அதாவது சேலரியில் நீங்கள் என்ன யோஜனை பண்ணணும் அப்படின்னா, சேல்ரி இருக்கும்போது ஓகே, இல்லைனாலும் எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து யோஜனை பண்ணணும்.
அதுதான் நிறைய பேர் தவறுதல் பண்ணுறான். இப்போ சேலரி இருக்குது, yes, no doubt about it. In case நாளைக்கு வேலை போயிடுது அப்படின்னா எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் எல்லாம் அப்படியே ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். அப்போ இந்த எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் இருக்கும், நமக்கு வருமானம் இல்லை, அப்போது இஎம்ஐ கட்டுறது எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிறத மோனாக்ஷனாக நம்ம வந்து முதல்லயே நம்ம பண்ணிடணும். அதுக்கு உண்டான பர்பஸ். ஸோ அப்போது ஒரு ஆல்டர்னேட்டிவாக ஒரு வேலை மாதிரி ஏதாவது ஒரு சைடு இன்கம் மாதிரி ஏதாவது வச்சுக்கணும். இது இல்லைன்னா இது, இது இல்லைன்னா இது அப்படிங்கிற மாதிரி நம்ம பர்பஸ் வச்சுக்கணும். அதுக்கு தான் லிவ் வித் ஆக்ஷன்ஸ். இதுதான் லிவ் வித் ஆக்ஷன்ஸ். ஸோ நம்ம என்ன பண்ணணும், அந்த ட்ரீமை வந்து ட்ரூ ஆக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவோம். அந்த ட்ரீம் பண்ணினது எனக்கு உகந்ததா அப்படிங்கிறத நாங்கள் ஃபில்டர் பண்ணிவிடுவோம். ஃபில்டர் பண்ணினக்கப்புறம் பர்பஸ், ஓஹோ நம்ம இப்போ வீடு வாங்கணும், அப்போ அந்த வீடு வாங்கணும் அப்படின்னா பேசிக்கான அந்த ஃபவுண்டேஷன் உண்டான வேலைகள் எல்லாத்தையும் நாங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக போடுவோம். ஸ்ட்ராங்காக போட்டுட்டு keep your eyes and ears wide open அப்படிங்கிற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுட்டு அங்கே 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 நாங்கள் பூந்து அங்கங்கே நம்ம கான்டாக்ட்ஸ் பெருக்கிறது, இந்த மாதிரி நாலேஜ் விருத்தி பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நம்ம வச்சுக்கணும். சேலரி ஒரு பக்கம் இருந்தாலும் ஒருவேளை இது இல்லைன்னா something has to fill up, அப்போ அது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் நம்ம வச்சுக்கணும். ரெண்டுமா நம்ம வச்சுட்டு we have to balance. இதெல்லாம் இந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் கற்றுண்டேள் அப்படின்னா எஸ் you can do. அப்போது லிவ் இன் ஆக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும், your dream is coming true. ரொம்ப அதாவது ஈஸிங்க. பட் உங்களுக்கு வந்து அதை நம்ம புரிஞ்சுக்காம நம்ம வந்து திண்டாடுறோம். எந்த இப்போ வீடுன்னு இல்லை, எதுவானாலுமே இப்போ ஒரு எக்ஸாமினேஷன் அப்படின்னு நினச்சாலும் எனக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற என் ட்ரீம். இப்போ ஒரு கிளினிக்கில் நான் உட்காந்துக்கிறேன். ஸோ டாக்டர் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இப்போ டாக்டர் படிக்கணும் அப்படின்னு அஞ்சு வயசில் வந்து ஒரு கனவு இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நல்லா படிக்கிறதுக்கு உண்டான டாக்டர் நம்ம என்ன பண்ணோம், கனவுல வந்து நம்ம யோஜனை பண்ணுறோம். பா ஏகப்பட்ட அப்பாயின்மெண்ட்ஸ் வந்துருக்கு, அவ்வளோ கிளினிக்கில் வரா, ஒவ்வொருத்தரும் 1000 ரூபா 1000 ரூபா, so per day I am getting 10,000 rupees இப்படின்னு ஒரு கனவு இருக்குது இல்லையா? ஸோ அதை நிஜமாக ஆக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிடுவோம். எனக்கு உண்டானது அதுதானா, என் கனவு சரிதானா அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் அங்கே தாங்க தப்பு பண்ணுறா. நிறைய பேர் இதை வந்து தப்பான போய் லேண்ட் ஆயிடுறா. ஏதோ ஒன்று பார்த்து ஏதோ மனசுக்குள்ள ஆசை வச்சு ஏதோ ஒரு சம் இன்ஸ்பிரேஷன் வச்சு நம்ம இதுவாக ஆகணும் அப்படின்னு நினைக்கிறா. அது நினைக்கிறது தப்பு கிடையாது. பட் அதை நம்ம வந்து ஊர்ஜிதம் பண்ணணும். அது எனக்கானதா அப்படிங்கிறத. அப்போது உங்களுக்கானது அப்படின்னு பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு எஸ் அப்படின்னு சொல்லிடுது அப்படின்னா, நீங்கள் நிஜமாக நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் அது வெற்றி தான், அது வெற்றி தான். ஸோ அப்போ நீங்கள் நல்லா படிப்பேன், கான்சன்ட்ரேஷனாக இருக்கட்டும், என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சாலும் சரி, நீட்டு என்ன வச்சாலும் சரி, you will score beautiful marks. சீட்டெல்லாம் ரொம்ப அழகாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எதில் ஸ்பெஷலைசேஷன் ஆகணும் ஆசைப்படுறோ அதுலேயும் வரும். ஸோ நீங்கள் வந்து ஸ்பார்க்லிங்காக இருப்பேன், ரொம்ப அப்படியே எங்கே போனாலும் உங்களுக்கு நல்ல பேரும் புகழுமாக இருப்பேன். ஸோ இந்த ஒரு அடிப்படை அந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது வந்து it's very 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 important. எல்லாருக்குமே எனக்கு என்னது அப்படிங்கிறத பார்க்கணும். நிறைய பேர் சொல்கிறா, நிறைய பேரோட இன்ஸ்பிரேஷன் ஆகிறோம், அதெல்லாம் உண்மை. ஆனால் எனக்கு என்னது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பிரபஞ்சத்துக்கு கேட்டுட்டு நீங்கள் பண்ணினேன் அப்படின்னா ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி, அதில் சந்தேகமே கிடையாதுங்க. ஸோ அதுதாங்க இம்பார்ட்டண்ட். நம்ம அந்த மாதிரி முயற்சி எடுத்து நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக ஏமாற்றங்களோ தோல்வியோ, தோல்வி ஒருவேளை வந்தால் கூட அது தோல்வியாக தோணாதுங்க. பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு தான் நமக்கு தோணுமே வழிய, அது ஒரு மோட்டிவேஷனாகவே இருக்குமே வழிய அது வந்து டிஜெக்ஷன் ஆகாதுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.